இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 5.2ல் 6th sum. Question பாருங்கள். X square divide by a square minus y square divide by b square equal 1 என்ற அதிபரவளையத்தின் செவ்வக நீளம் 2 b square divide by a என நிறுவுக. இப்போ நமக்கு ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இது அதிபர வளையன்றது அவங்களே கொடுத்துட்டாங்க. அதோடைய செவ்வக நீளம் 2 b square divide by a, இதுதான் ஆன்சர். இந்த சமன்பாடை வச்சு இதை நம்மளை ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. சரிங்களா? பாருங்கள், கொஷினில் வந்து x square divide by a square equal y square divide by b ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா, ஈக்குவல் 1. இப்போது இதை நம்ம ப்ரூவ் பண்ணோம். அதுக்கு பாருங்கள், இப்போது கிராஃப் இது எக்ஸ்னு எடுத்துப்போமா, இது ஒய்னு எடுத்துப்போம், இது ஒய் டேஷ், இது எக்ஸ் டேஷா. அப்போ குத்துக்க பரவளையம் அப்படின்னும் போது பாருங்க, அதிபரவளையத்துக்கு தோராயமாக வரையுமா? அப்போது இந்த முனையும் இந்த முனையும் என்னன்னு இது பி இன்ட்டு ஏஇ கமா ஒய்ன்னு எடுப்போம். இதை P into AE comma minus ஒய்னு எடுப்போமா? அதே போல் ரெண்டும் இணைக்கும் போது இந்த சென்டர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது எஸ், இதை வந்து சேம் ஏஇ கமா ஒய் இங்கே வந்து 0 வருதா, அப்போ 0 அப்படின்னு எடுப்போமா? அதே போல் இந்த பக்கம் பி டேஷ் அப்படின்னும் எஸ் டேஷ் அப்படின்னு போடுவோமா? இப்போ இதை வச்சு இதை கண்டுபிடிக்கும் போது x square divide by a square minus y square divide by b square equal 1இன் செவ்வகல குவியம் பார்த்தீங்கன்னா என்ன குவியம் எஸ் இன்ட்டு ஏஇ கமா 0வா வழியே செல்லுமா? வழியே செல்லும் போது பார்த்தீங்கன்னா வழியே செல்லும். அப்போது x square divide by a square minus y square divide by b square equal 1 இருக்குது பார்த்தீங்களா? அப்போது இது வந்து ஒன்றானது P of AE comma y வழியே செல்லுமா?
இப்போ இதை வச்சு சமன்பாடு எழுதும் போது பாருங்கள், இங்கே என்ன வரும்? எக்ஸ்ன்ற தேவையில்ல ஏஇ இருக்கா? இப்போ ஏஇ எக்ஸ் ஸ்கொயர்னும் போது ஏஇ ஸ்கொயர்னு வருமா? டிவைட் பை ஏ ஸ்கொயர் அப்படியே வரும். இதே சமன்பாடு தான். மைனஸ் ஒய்ன்ற தேவை ஒய் தான் இருக்குது. அப்போது y square divide by b square. இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம், இதை ஒய்னு எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? ஈக்குவல் 1. இந்த ஸ்கொயர் வந்து உள்ளே கொடுக்கும்போது பாருங்கள், a square into e square divide by a square minus y square divide by b ஸ்கொயரா equal 1. இந்த ஏ ஸ்கொயரும் இந்த ஏ ஸ்கொயரும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா e square minus y square divide by b square equal 1. நமக்கு பி ஸ்கொயர் இந்த டேர்ம் தான் வேணும். அப்போ இந்த மைனஸ் ஆக்கிற இந்த y square minus b square இந்த பக்கம் வச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போது இங்கே ப்ளஸ் ஆக்கிற ஒன்று பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? அப்போ இ ஸ்கொயர் இது இந்த பக்கம் வரும்போது -1 ஆகும். இந்த மைனஸ் டேர்மாக இருந்த பக்கம் ப்ளஸ் டேர்ம் ஆகும். அப்போ plus y square divide by b ஸ்கொயர்னு வருமா? இப்போது நமக்கு பி ஸ்கொயர் மட்டும்தான் வேணும். இப்போ என்ன பண்ணுவோம், இங்கே வகுத்தில் இருக்கிற பி ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல வருமா? அதுக்கு முன்னே பாருங்கள், இந்த இ ஸ்கொயர் மைனஸ் 1 அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா, இப்போ இ ஸ்கொயர் ஈன்னும் போது root of 1 plus b square divide by a ஸ்கொயரா? அப்போ இ ஸ்கொயர்னும் போது root of 1 plus b square divide by a square whole ஸ்கொயரா? இந்த ரெண்டுக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா 1 plus b square divide by a square மட்டும் வருமா? அப்போ அந்த வேல்யூவை இதுக்கு பதில் இங்கே அப்ளை பண்ணலாமா? இப்போ 1 plus b square divide by a square minus 1 equal y square divide by b square. Plus 1 minus 1 cancel ஆயிடுச்சுன்னா b square divide by a square equal y square divide by b square. சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே வகுத்தில் இருக்க பி ஸ்கொயர் இருக்கா? இந்த வகுத்தில் இருக்கிற பி ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? அப்போது b square into b square divide by a square equal y square. பெருக்கும்போது பி பவர் ஸ்கொயர் ரெண்டு ரெண்டு நாலா, b power 4 divide by a square equal y square. மாற்றி எழுதும் போது y square equal b power 4 divide by a ஸ்கொயர்னு வருமா? நமக்கு ஒய்னோட வேல்யூ மட்டும்தான் வேணும். அப்போ ரூட் போடலாமா? ரூட் போடும்போது plus or minus root of b power 4 divide by a ஸ்கொயர்னு வரும். தனித்தனியாக ரூட் போட்டாங்கன்னா y minus plus or minus root b power 4 divide by root a ஸ்கொயரா?
அப்போ அங்கே பாதி எடுத்து எழுதும்போது y equal plus or minus root square cancel ஆயிருமா? அப்போ அங்கே வந்து நாலு இருக்கா? எப்படி எழுதலாம்? பி ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர். ரூட்னும் போது ஒரு ரெண்டுக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? பி ஸ்கொயர் மட்டும் வருமா? டிவைட் பை ஏ. சரிங்களா? இப்போ y equal plus or minus b square divide by ஏவா? அப்போங்க செவ்வகலத்தின் நீளம் பார்த்தீங்கன்னா, செவ்வகல நீளம் போது equal root of x two minus x one whole square plus y two minus y one whole square equal root of, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு பி பி டேஷ் ரெண்டு எடுத்துருக்கோமா? இப்போது பி வந்து ஏஇ கமா ஒய்னும் பி டேஷ் பார்த்தீங்கன்னா ஏஇ கமா மைனஸ் ஒய்னு அர்த்தமா? ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒய்க்கு பதில் நம்ம வந்து ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். ப்ளஸில் ஒன் ப்ளஸ் ஆர் மைனஸ். அப்போ ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸ் ஒன்று. இப்போ இந்த இடத்துல ப்ளஸ்ஸுக்கு வந்து பி ஸ்கொயர் டிவைட் பை ஏனும் இங்கே minus b square divide by ஏன்னு அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ. அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் டூ பாருங்கள் ஏஇ மைனஸ் எக்ஸ் ஒன் பாருங்கள், அது same AE whole square plus y two பாருங்கள் minus b square divide by a minus இங்கே ஃபார்முலா வர மைனஸ் ஒய் பாருங்கள் plus b square divide by a equal root of plus AE minus AE cancel ஆச்சுன்னா ஜீரோவா? அப்போ ஜீரோ ஸ்கொயர்னு வருமா? Plus minus b square divide by a minus b square divide by a. குறி ஒரே மாதிரி கட்டினால கூட்டிக்கலாமா? இப்போ கூட்டும் போது மைனஸ் இங்கே ஒன்று இங்கே ஒன்று, அப்போ ரெண்டு. இப்போ ரெண்டு b square divide by a ஸ்கொயர்னு வருமா? அப்படி நேர் நேராக இருக்குது. சரிங்களா? சரி, ஏன்னு வரும். ஏன்னா அடிமானம் ஒன்றா இருக்கும்போது அடுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஏ மேலே பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ பி ஸ்கொயர்னு வருமா? Root of minus two b square.
பவர் ஸ்கொயர்னும் போது இது தனித்தனியாக கொடுக்கலாமா? Minus two b square power square divide by a ஸ்கொயரா? Root of இதை உள்ளே பெருக்கும் போது பாருங்கள், மைனஸ் ரெண்டு பி ஸ்கொயர் இன்ட்டு மைனஸ் ரெண்டு பி ஸ்கொயர்னு வருமா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகி ரெண்டு ரெண்டு நாலு, பி ஸ்கொயர் பி ஸ்கொயர் பெருக்குனா பி பவர் ஃபோரா டிவைட் பை ஏ ஸ்கொயர். இந்த ரூட்டை வந்து தனித்தனியாக பிரித்து கொடுக்கலாமா? பிரித்து கொடுக்கும்போது ரூட் ஆஃப் நாலு b power four divide by root of a square. ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் cancel ஆயிருமா? அப்போ இங்கே ஏ மட்டும் வருமா? மேலே ரூட்டில் இருக்கும்போது தனித்தனியாக பாருங்க. இப்போ இங்கே ரெண்டு வரும், இங்கே இதில் பாதி நாலில் பாதி ரெண்டு, பி பவர் ஃபோர் பாருங்க, பி ஸ்கொயராக வருமா? இப்போ செவ்வகத்தின் நீளம் two b square divide by a prove பண்ண சொன்னாங்க. ப்ரூவ் பண்ணியாச்சா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.